என் பெஸ்ட் ஃப்ரெண்டு என் girlfriend உங்க ரெண்டு பேருக்கும் என்ன பத்தி எல்லாமே தெரியும். நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் நீங்க ரெண்டு பேரும் கிடைச்சதுக்கு. சரி இருங்க, அம்மா கால் பண்றாங்க, நான் பேசிட்டு வரேன். அதுவரை நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க.
ஆமா, அவனை பத்தி உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு சொல்றாங்க, உண்மையாகுமா?
ஆமாம்மா, எனக்கு அவனை பத்தி எல்லாமே தெரியும்.
என்ன விட தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா என்ன நீங்க? எங்க நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்க பாப்போம்.
கேடு.
அவனுக்கு பிடிச்ச கலர் என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
Black colour. அவனுக்கு பிடிச்ச சாப்பாடு என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
பிரியாணி. அவனுக்கு பிடிச்ச ஆக்டர் யாருன்னு தெரியுமா? தளபதி. என்னங்க எல்லாம் தெரியும்னு சொன்னீங்க, எதுவுமே தெரியல உங்களுக்கு.
யாரு? எனக்கு அவனை பத்தி தெரியாது. சரி, அவனுக்கு பிடிச்ச சரக்கு என்னன்னு சொல்லி பாப்போம்.
என்னது, அவன் சரக்கு அடிப்பானா?
சரி, அவன் சரக்கு அடிச்சுட்டு எத்தனை சிகரெட் குடிப்பானாச்சும் தெரியுமா உனக்கு?
சிகரெட்டா? என்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு சொன்னா அவன்.
சரி, இதெல்லாம் விடுமா. பிரியா, ஸ்ரேயா, பிரீத்தி இவங்களாச்சும் யாராச்சும் தெரியுமா உனக்கு?
யாரு இவங்கெல்லாம்? அவனோட ஃப்ரெண்ட்ஸா?
ஃப்ரெண்ட்ஸா? இவங்க எல்லாம் உனக்கு முன்னாடி அவன் லவ் பண்ண பொண்ணுங்க, அவனோட எக்ஸ் இதெல்லாம்.
அவனுக்கு எக்ஸ் இருக்கா? இதெல்லாம் அவன் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
இப்ப தெரியுதா யாருக்கு அவனை பத்தி ஒரு அதிகமா தெரிஞ்சிருக்குன்னு? வந்துட்டாங்க.
என்னமா அவன் கூட பேசினியாமா?
அடச்சி பொறுக்கி நாய, பேசாத இனிமே என் கூட. உன்னைய போய் நம்பி வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும். இனிமே என் வீட்டுக்கிட்ட வந்து பாரு, செருப்பு பிஞ்சிரும்.
டேய் என்னடா சொன்ன, இவ்ளோ கோவமா போறா வா.
உண்மைய சொன்னேன்.